Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம்? அவல் வச்சு பாயசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இதுல ஒரு கப் அவல் எடுத்திருக்கேன். அளந்து எடுத்துட்டு ஒரே ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அவல் வந்து அழுக்கு இருக்கும், தூசி இருக்கும், அதனால நான் கழுவிட்டு எடுத்து வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு நாலஞ்சு தடவை கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ முதல்ல அடுப்பை பற்ற வச்சிடலாம். பாயசம் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாருங்க, பாத்திரம் சூடு இருந்தோன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடேறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற நல்லா இந்த கழுவி வச்சிருக்கிற அவலை சேர்த்திக்கலாம். அடுப்பை சிம்ல வச்சுட்டு நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். நெய்யில ஒரு பத்து செகண்ட் போல இந்த மாதிரி நல்லா பிரட்டி விடுங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா வணக்கு வதக்கி விட்ட பிறகு இதுக்கு நானூறு எம்எல் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த அவலு வேகணும், வேக விட்டுறலாம். பாருங்க, நம்ம ஊத்தின தண்ணியெல்லாம் நல்லா வத்திக்கிட்டு இப்ப நல்லா அவலு வெந்துருச்சு. இப்ப நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த நானூறு எம்எல் பால் சேர்த்திக்கலாம். இது வந்து ஒரு நாலு டம்ளர் வர்ற அளவுக்கு தான் நான் இந்த பாயசம் செய்யறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்க அளவு சேர்த்திக்கலாம். பால் சேர்த்துட்டு நான் ஒரு கப்பு சுகர் எடுத்து வச்சிருக்கேன். ஒயிட் சுகர் தான் போடுறேன் இன்னைக்கு. உங்களுக்கு வேணும்னா நாட்டு சக்கரை கூட நீங்க சேர்த்து செய்யலாம். நல்லா கொதி வரட்டுங்க. பாருங்க, இப்ப நல்லா கொதி வந்துட்டு இருக்குது. இப்ப அவலுன்றதுனால நம்ம டம்ளர்ல ஊத்தும் போது அவலெல்லாம் அப்படியே கீழே நின்றுக்கும். அதுக்காக பாயசம் கொஞ்சம் திக்னஸா இருக்கிறதுக்காக நான் கார்ன்ஃபிளவர் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், இந்த டேபிள் ஸ்பூன்ல ரெண்டு எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் சேர்த்து தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எந்த பாயசம் செஞ்சாலும் இந்த மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் சேர்த்துனீங்கன்னா கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும்.
ஒரு நிமிஷம் போல கொதிக்கிட்டோங்க. அவ்வளோதாங்க, நம்ம பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஏலக்காய் ஏற்கனவே நான் பொடி பண்ணி வச்சிருக்கேன், அது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ இன்னொரு பக்கம் நம்ம தாளிப்பு செஞ்சுக்கலாம். இது ஒரு பக்கம் கொதிச்சிட்டு இருக்கட்டும். நான் சின்ன ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த முந்திரி பாதாமும் சேர்த்திக்கலாம். கடைசியாக திராட்சை சேர்த்திக்கலாம். இப்பயே சேர்த்திட்டோம்னா கருகிடும். லேசாக கலந்து விடுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வறுத்திருந்தா போதும். நான் ஒரு சும்மா ஒரு அஞ்சு ஆறு முந்திரி திராட்சை தான் எடுத்து வச்சிருக்கேன். ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இது அப்படியே நம்ம பாயசத்துல சேர்த்துடலாம். நல்லா கலந்து விடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு டம்ளர்ல சர்வ் பண்ணிட்டு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க. நான் இப்போ ஒரு டம்ளர்ல ரெண்டு டம்ளர்ல சர்வ் பண்ணியிருக்கேன். எனக்கு இன்னும் ரெண்டு டம்ளர் இருக்கு. மொத்தம் நாலு டம்ளருக்கு உண்டானதான் நான் அளவு சொல்லியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க.
Aval payasam உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சோ ஹாப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.